தீராத சைனஸிற்கு முடிவு வந்துருச்சு. இனி தும்மல், இருமல் நினைத்தாலும் வராது. மழை மற்றும் குளிர்காலங்களில் பெரும்பாலானவர்கள் சந்திக்கும் பொதுவான உடல்நிலை சைனஸை சுருங்கவோ சிறிது காலம் மட்டும் சரியாகவோ அல்லாமல் முழுமையாக கட்டுப்படுத்தும் வழிகள் இருப்பதாக கூறுகிறார்கள் மருத்துவர்கள். மூக்கு ஒழுகுதல், தொடர்ந்து வரும் தும்மல், திடீரென ஏற்படும் தலைவலி, கண்கள் சுற்றுவது, எப்போதும் ஓடும் ரன்னிங் ரோஸ், தொண்டை வலி, காது வலி, உடல் சோர்வு, மூச்சு குறைபாடு என பல்வேறு வடிவங்களில் சைனஸ் தாக்கம் ஏற்படக்கூடும். சைனஸ் பாதிப்பு என்பது ஒவ்வொரு நரம்பு குழாயிலும் எளிதில் அடைப்பு ஏற்பட்டு காற்றோட்டம் குறைந்து சளி மற்றும் கிருமிகள் சேரும் போது ஏற்படுகிறது. குறிப்பாக மழைக்கால ஈரத்தன்மை மற்றும் குளிர்ச்சி சூழ்நிலை இந்த நிலையை தூண்டுகிறது. ஆனால் இது மருந்துகளுக்கு மட்டுமே சார்ந்த பிரச்சனையல்ல. இயற்கையில் நம்மில் பலருக்கும் அறியாமல் போன மருத்துவ மூலிகைகளும் பழக்க வழக்க மாற்றங்களும் சிறந்த தீர்வாக செயல்படுகின்றன. முதலில் குறிப்பிட வேண்டிய முக்கிய வழிமுறை மூலிகை ஆவி பிடித்தல். தண்ணீரை நன்கு கொதிக்க வைத்து அதில் கற்பூரவள்ளி, நொச்சி, துளசி, தூதுவளை, தும்பை போன்ற இலைகளை சேர்த்து கொதிக்க வைத்து அதிலிருந்து வரும் ஆவியை கொண்டு நிம்மதியாக மூச்சு இழுப்பது மிகுந்த நன்மை தரும். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் சிறிதளவு கல் உப்பையும் சேர்க்கலாம். இது மூக்கின் அடைப்பை கழற்றி சளியை கரைக்கும். இதே போன்று நாள்தோறும் செய்யக்கூடிய மூச்சு பயிற்சிகளும் மிகவும் முக்கியம். நாடி சுத்தி பிராணாயாமம், கபாலபாதி போன்ற பயிற்சிகள் மூக்கு துவாரங்களை திறந்து சுவாச நெஞ்சை பராமரிக்க உதவுகின்றன. நாள்தோறும் வெறும் பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொண்டால் போதும். இப்பொழுது பார்க்க வேண்டியது தவிர்க்க வேண்டிய பழக்கங்கள். தலைக்கு குளித்த பிறகு ஈரமாக விட்டுவிட்டால் சைனஸ் வலி அதிகரிக்கும். உடனே தலையை நன்கு துடைத்து வேகமாக உலர்த்த வேண்டும். தலையில் ஈரத்தன்மை நீண்ட நேரம் இருந்தால் குளிர்ச்சியான காற்று எளிதில் நுழைந்து வலியை அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் ஹேர் பேக் பயன்படுத்தும் நாட்களில் கூடுதல் கவனிப்புகள் தேவை. வெறும் தலைமுடிக்காக பயன்படுத்தும் ஹேர் பேக்குகள் தலைப்பகுதியில் குளிர்ச்சி ஏற்படுத்தும். அப்போது தயிர், ஐஸ்கிரீம், பழச்சாறுகள் போன்ற குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் ஹேர் பேக் போட்ட நிலையில் கீழே குனிந்து வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த மூலிகைகள் இல்லை என்றால் கவலைப்பட தேவையில்லை. வெறும் மஞ்சள் தூள், கல் உப்பு, வெறும் நீரின் ஆவியில் கூட சிறந்த ரிலீஃப் தரும். முக்கியமாக டெய்லி இந்த செயல்களை ஒரு பழக்கமாக்கிக் கொள்வதுதான் சைனஸ் பிரச்சனையிலிருந்து நிரந்தரமாக விடுபடும் வழியாகும். அனைத்திலும் முக்கியமானது உடல் பராமரிப்பு, வாழ்க்கை முறை, காலை நேர நடைப்பயணம், நச்சில்லாத உணவு பழக்கங்கள், நீர் பருகும் பழக்கம், தூங்கும் நேர அனுசரணம் போன்றவை உங்கள் உடலுக்கு எளிதாக சுவாசம் வழங்கும் நிலையை உருவாக்கும். சைனஸ் என்பது ஒரு நாள் பிரச்சனை அல்ல. அதை நிரந்தரமாக கட்டுப்படுத்த ஒரு முழுமையான வாழ்நிலை மாற்றம் தேவை.